அனைவருக்கும் வணக்கம் நான் புதுக்கோட்டையிலிருந்து நாட்டுப்புற பாடகர் கலைமாமணி ஆக்காட்டி ஆர்வம் பேசினேன் கொஞ்சம் நாட்களாக ஒரு பாடல் சம்மந்தமாக ஒரு சர்ச்சை போயிட்டுருங்க பூங்குயிலே பூங்குயிலே நீ எத்தனை நாளாக காத்திருந்த அப்படிங்கிற ஒரு அருமையான அற்புதமான ஒரு நாட்டுப்புற பாடல் அந்த பாடலை எனக்கு சொந்தமான பாடல் அந்த பாடலுக்குரிய காப்புரிமை என்கிட்ட இருக்குது அப்படின்னு முத்துலட்சுமி அப்படிங்கிற ஒரு சகோதரி சமீபத்தில் சொல்கிறதா நான் பார்த்தேன் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது இந்த பாடலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அதாவது மறைந்த மரியாதைக்குரிய அருமை அண்ணன் கோட்டைச்சாமி அவர்கள் மற்றும் நான் மற்றும் இசைக்கோயில்கள் கிடாக்குடி மாரியம்மன் அவர்கள் இவர்கள்லாம் ஒற்றுமையாக ஒன்றாக கடை நிகழ்ச்சி நடத்தும் பொழுது எங்களுடைய இசை நிகழ்ச்சிக்கு துணை பாடகியாக தஞ்சாவூரிலிருந்து அன்பு சகோதரர் தவிஞர் திரு வடபக்கோடி வீரசந்தர் அவர்கள் அறிமுகம் செய்து இன்றைக்கு புதுக்கோட்டையில் இருக்கின்ற சகோதரி ராதிகா இளையராஜா அவர்கள் எங்கள் இசைக்குழுவினே எங்கள் கடைக்குழுவுனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த பாடலை மிக அருமையாக பாடுவார் இந்த பாடலை பூங்கோயிலே பூங்குயே என்ற ஒரு பாடலுக்காகவே அந்த பாடலை பாட வைக்க வேண்டும் என்பதற்காகவே தஞ்சாவூரிலிருந்து நாங்கள் வரவழைத்து அந்த சகோதரியை நாங்கள் பாட வைப்போம் எங்கள் நிக்க கொண்டுவிட தொடர்ந்து அவர் துணை பாடலியாக சுமார் ஒரு மூன்று நான்கு ஐந்து ஆண்டு காலமாக வந்து கொண்டிருந்தார் அதற்கு பின்னால் மரியாதைக்குரிய கவிஞர் வணக்கக்குடியார் அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலே மதுரையில் ராம்ஜி ஆடியோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு என்று நான் நினைக்கிறேன் அப்பொழுது நீல நீலக்கருங்கோயிலே என்ற பெயரில் இந்த பூங்குயிலே பூங்கோயிலை என்ற பாடலையும் மிக சிறப்பாக சகோதரி ராதிகா இளையராஜா அவர்கள் பாடிவார்கள் அப்படிப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாடிய அந்த பாடலை இப்பொழுது பாடிக்கொண்டு அது என்னுடைய பாடல் அந்த பாடலுக்கு கேட்டால் காப்புரிமை இருக்கிறது என்று சகோதரி முத்துலட்சுமி அவர்கள் சொல்வது மிக வேதனையாக இருக்கிறது ஒரு பாடலுக்கு காப்புரிமை பெறுவது ரொம்ப சுலபம் யாருடைய பாடலுக்கும் யாரும் வாங்கலாம் இது ஒரு பெரிய இது கிடையாது ஆனால் அந்த அந்த பாடலுடைய அடிவேர் அந்த பாடலுடைய அடிப்படை யார் என்று சொன்னால் நூறு சதவிகிதம் இன்றைக்கு புதுக்கோட்டையில் இருக்கின்ற என் அன்பு சகோதரி ராதிகா இளையராஜா அவர்கள்தான் இந்த பாடலுடைய தலகர்த்தா அடிப்படை அடித்தளம் என்பதனை திட்டமிட்டு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அருமை ஒன்றின இதை எல்லோர் பற்றிலும் கொண்டு சென்று அன்புக்குரிய சகோதரி ராதிகா இளையராஜாவுக்கு உங்களுடைய ஆதரவை தருமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இதே பாடல் வந்து சினிமாவில் வந்திருக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வாக்கில் மரியாதைக்குரிய திரைப்பட இசையும் பாடாரு சங்கர் கணேஷ் அவர்களுடைய இசையில் இந்த பாடல் வந்திருக்கிறது என்று சொல்லி அந்த பாடலையும் போட்டு பார்த்தேன் அதில் அதை ஒரு ரெண்டு வரிகள் பல்லதி மட்டும் அதில் ரெண்டு வரிகள் அதில் வருகிறது அதாவது டியூன் வேறு மாதிரி அவர் போட்டிருக்கிற ட்யூன் வேறு இது வந்து பாடல் அடிப்படையான நாட்டுப்புற பாடல்களுடைய ட்யூன் வேறு அதை நம்ம அது நல்லா நிறைய விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு அதை புரிஞ்சுக்க முடியும் நாட்டுப்புற பாடல் வந்து சினிமா பாட்டாகலாம் ஆனால் சினிமா பாட்டு நாட்டுப்புற பாட்டு ஆகிட முடியாது அதில் நீங்கள் ரெண்டுக்குள்ள வித்தியாசமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும் நாட்டுப்புற பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் சினிமா பாட்டாக மாறி இருக்குது ஆனால் சினிமா பாடல்கள் நாட்டுப்புற பாட்டாக மாற முடியாது அப்படி பாடவும் முடியாது அதனால எத்தனையோ பாடல்கள் எக்ஸாம்பிள் சொல்லலாம் நித்திரத்த நெல்லுச்சோறு நெய்மலகி பெத்தரிக்காயெல்லாம் இசைக்கான இளையராஜாவுடைய இசையில் வந்த பாடல்கள்லாம் வந்து நாட்டுப்புற பாட்டு தான் அன்ன கிழியை தேனது அப்படிங்கிற பாடலில் நாட்டுப்புற பாட்டு தான் இப்படி ஒன்று ரெண்டு பாடல்களை பாடி இப்போ நம்ம ராதிகா வந்து முதல்ல பாடினது ராதிகா ஆனால் ராதிகாவுக்கு முன்னால் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாடலை யார் பாடுறாங்களோ அது ராதிகாவுக்கே தெரியாது ஆனால் முதன் முறையாக மேடைகளுக்கு நெகிழ்ச்சங்கள் மத்தியில் இந்த பாடலை முதன் முதலாக கொண்டு வந்தவர் சகோதரி ராதிகா இளையராஜா என்பதிலே ரெண்டு கருத்து யாருக்கு இருக்க முடியாது என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சமகால கலைஞர்கள் அண்ணன் கோட்டைசாமி அவர்கள் இசைக்கு மாரியம்மன் அவர்கள் சகோதரி சின்ன பொண்ணு அவர்கள் மற்றும் நான் இன்னும் நிறைய பேர் எல்லாருமே எல்லாருமே தெரியும் இந்த மு இந்த பாட பூங்குயிலே பூங்குயிலே நீ எத்தனை நாளாக காத்துறதுங்கிற பாடலை முதல் முதலாக நாங்கள்லாம் கேட்டது சகோதரி ராதிகா இளையராஜா பாடி தான் இந்த காதலை நாங்கள் கேட்டோம் அதுக்கு முன்னால் யாரும் பாடி நாங்கள் கேட்டதில்லை இது உண்மை